சூப்பர் சிங்கர் சீசன் 10ஓட ரொம்பவே முக்கியமான ஒரு கண்டஸ்டன்டான தன்ஷிரா அவர்கள் முதல் முறையா இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நேர்ல பார்த்ததை பத்தியும் அவரு இவங்க கிட்ட நேர்ல பண்ண சில விஷயங்கள் மற்றும் சொன்ன சில வார்த்தைகள் இப்போ ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட one of the hit reality show தான் சூப்பர் சிங்கர். இந்த நிகழ்ச்சியோட சீசன் 10 இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அதுல கேரளாவில இருந்து வந்த தன்ஷிரா அவர்கள் இப்போ தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க தன்னோட லைஃப் ட்ரீம்லயே நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நேர்ல பார்க்கணும் அப்படின்றது மட்டும்தான் பல இடங்கள்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்களோட பல வருஷ கனவை இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களே நிறைவேற்றிருக்காரு. இதனால இப்போ தன்ஷிரா அவர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள்ளாகி இருக்காங்கன்னு தான் சொல்லியாகணும். தன்ஷிரா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில உண்மையா ஆசைப்படுற எந்த ஆசையும் நிறைவேறாம போகாது. இந்த ஒரு மூமெண்ட்காக தான் கிட்டத்தட்ட 13 வருஷம் தவம் இருந்திருக்கேன். இப்போ எஸ்கேஎன் அவர் நேர்லையும் பார்த்துட்டேன். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்னால மறக்கவே முடியாது. அதுலயும் குறிப்பா என்ன அவரோட தங்கச்சின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நான் வாழ்க்கை முழுக்க மறக்கவே மாட்டேன். அவரு ரொம்ப கேரிங்கா என்கிட்ட பேசினாரு. இது நிஜமா இல்ல கனவான்னு எனக்கு தெரியல. ஒரு வழியா எஸ்கேஎன் அவர் நேர்ல பார்த்துட்டேன், ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க தன்ஷிரா அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.